அடுத்த செய்தியாக திருப்பூர் அருகே பல்லடம் அறிவொளி நகர் குருவாயூரப்பன் நகர்ல ஒரு சட்டவிரோதமான மசூதி கட்டியிருக்காங்க. அது கட்டுக்கு கட்டும்போது மக்கள் ஏதோ அமைதியாக இருந்துட்டாங்களான்னு தெரியல. கட்டி முடிக்கப்பட்ட பிறகு மசூதிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. வந்த பிறகு திறப்பு விழா இன்னைக்கு நடைபெற இருந்திருக்கு. அது மக்களுக்கு தெரிய வர மக்கள்லாம் திரண்டு அது சட்டவிரோதமாக கட்டப்பட்டது, அதெல்லாம் இங்கே திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தார்கிட்ட போயிருக்காங்க. தாசில்தாருமே எப்படி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு, நீங்கள் வேணால் துவக்க விழா துவங்கி வைக்கிறதுன்னு வேணால் துவங்கி வச்சுக்கோங்க, அங்கே வந்து ப்ரேயர்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா அது இல்லீகல் ஸ்ட்ரக்சர் அது அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பஞ்சாயத்தை இதோட நிப்பாட்டி வச்சுருந்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது குறித்து நாம் அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்களிடம், மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் கிஷோர்குமார் அவர்களிடமும் பேசினேன். ஏன்னா அவங்க தான் திருப்பூரில் இருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறப்ப அவங்க நமக்கு பல ஆதாரங்களை அனுப்பிச்சி வச்சார். அதை நமக்கு பார்க்கும் பொழுது இந்த கவர்மெண்ட்டை நம்ம என்ன வேணாலும் ஆட்டி வைக்கலாம், ஓட்டுக்காக நம்மள்கிட்ட தானே வந்தாகணும், அதுக்கு நம்ம சொல்கிறதுல இந்த கவர்மெண்ட்டை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டோடு அவர்கள் நடந்து கொண்டது அந்த வீடியோக்கள், அந்த ஆதாரம் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது தெரிகிறது. இப்போ நீங்கள் சொன்னது இது கட்டெல்லாம் இல்லை. நானும் கூட ஆரம்பத்தில் யோசித்தேன், இதை கட்டியிருக்காங்க, இது வரைக்கும் எப்படி விட்டாங்க அப்படின்னு.
எதிர்ப்பு தெரிவிக்காமல் எப்படி விட்டாங்க?
அது வந்து இரும்பு ஷீட்டு போட்ட ஒரு ஷெட்டு.
ஷெட்டு
தீபாவளிக்கு முன்னாலேயே ரெண்டு நாள் முன்னாடி தான் அது பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இன்னையிலேருந்து நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இதை பண்ணுறது யாருன்னா இந்த சுன்னத் ஜமாத் இந்த ட்ரஸ்ட்டு. இப்போ ஆஃப்லேட்டாக அவங்க தான் பல இடங்களில் பிரச்சனை செய்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த I love Muhammad அப்படிங்கிற பேரணியை கூட இங்கே வேலூர் அந்த சுற்றியுள்ள பகுதிகளில், ஆம்பூர் பகுதியில் பேரணியாக நடத்தணும் அப்படிங்கிறது, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். ஸோ அவங்க பல இடங்களில் இப்பொழுது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பிரச்சனையை கிளப்பணும், அடிப்படைவாதத்தை து துவக்கி வைக்கணும் அந்த பகுதியில் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. பை அண்ட் லார்ஜ் அந்த தாசில்தார் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி வந்து சமரச பேச்சுவார்த்தை. ஏன்னா இந்து முன்னணி இந்த களத்துக்கு வந்துட்டாங்க. நாங்கள் இப்போ நீங்கள் இன்னைக்கு தொடங்கி வைக்கிறாங்க, அங்கே நமாஸ் பண்ண போகிறாங்கன்னா நாங்கள் பெரிய அளவு போராட்டம், முற்றுகை போராட்டம்லாம் நடத்துவோம் அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி சமரச பேச்சுவார்த்தை.
போராட்டம்.
ஒரு பக்கம் இந்து முன்னணி பொதுமக்கள் தரப்பு, இன்னொரு பக்கம் அவங்க சுன்னத் ஜமாத் அவங்களுடைய. அதில் பார்த்தீங்கன்னா இந்த முஜிபுர் ரஹ்மான்ங்கிறவர் அங்கே இந்த குருவாயூரப்பன் நகருங்கிறதுனா அங்கே ஒரு பகவதி அம்மன் கோயில் இருக்குது.
ம்
அவங்களுக்கே அவர் லெட்டர் எழுதுறாரு.
ம்
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா, அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் இன்னையிலேருந்து அது நமாஸ் அங்கே பண்ண போகிறோம்.
ம் நீங்கள்
வந்து பல மௌலிகள் எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்ருக்கோம், எல்லாரும் வராங்க. இது தொழுகை முடிந்த பிறகு சிறப்பு விருந்துகள்லாம் வேற இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த சமரச பேச்சுவார்த்தை ஒரு தாசில்தார் கூப்பிட்ட உடனே இரு தரப்பையும் அப்பொழுது அங்கே பேசிக்கிறாங்க.
அதில் பேசும் பொழுது இந்த முஜிபுர் ரஹ்மான் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு, இங்கே இவ்வளவு ஏக்கரு நிலம் இருக்குது, இங்கே ஒரு மசூதிக்கு கூட வழி இல்லையா அப்படின்னா, தாசில்தார் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, ஒரு வழிபாட்டு தலம் அப்படின்னா எஸ்ஓபி, ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது, எஸ்ஓபின்னு ஒன்று இருக்குது, அது இந்த அரசு சொல்லியிருக்குது, வழிகாட்டு நெறிமுறை, அதை வந்து ஃபாலோ பண்ணணும் சார்.
ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு வழிபாட்டு தலம் கட்ட போகிறீங்க, கட்டுறதுக்கு அனுமதி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் எந்தெந்த துறையெல்லாம் பார்க்கணும், எந்தெந்த அதிகாரிகளை பார்க்கணும் அப்படிங்கிற வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. இதில் எங்கேயாவது சங்கடம் இருந்தால் என்கிட்ட வாங்க சார், ஏன் அவங்க கொடுக்குறாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது, அதில் என்ன சிக்கல் உங்களுக்கு இருக்குது, அதை சரி செய்வதற்கு நம்மளால் என்ன முயற்சி பண்ண முடியும், இதெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஆனால் கலெக்டர்கிட்ட உங்கள்கிட்டலாம் அனுமதி வாங்கணும், ரெவென்யூ அத்தாரிட்டிலாம் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறாரு. நீங்கள் ஒரு தலைபட்சமாக செயல்படுறீங்க.
ம்
திரும்ப அதான் சொல்கிறேன், இவ்வளவு ஏக்கர் நிலம் இருக்குது, ஏதாவது பள்ளி சார் நீங்கள் ரெண்டுன்னா மூணுன்னா அஞ்சாறு பள்ளிவாசல் வேணாலும் கட்டுங்க, அனுமதி வாங்கிட்டு கட்டுங்க, வழிபாட்டு தலம்னா அதுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் ஓரவஞ்சனையாக செயல்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் அவங்க எவ்வளோ கோயில் கட்டியிருக்காங்க தெரியுமா அப்படிங்கிறப்ப, அப்போ காவல்துறை தரப்புலேருந்து இப்போ நம்ம பேச போகிறது நீங்கள் மசூதி அதில் இருக்கலாமா, அங்கே நீங்கள் தொழுகை பண்ணலாமா பண்ணக்கூடாதுங்கிறது தான் விஷயம்.
அனுமதி வாங்கிட்டு கட்டுங்க.
அது அதுக்கும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடியிருப்பு பகுதியில் பிள்ளையார் கோயில் கட்டலான்னு வந்தாங்க. அதை தடுத்து நிறுத்தியதே இந்த காவல்துறை தான். அதனால உங்களுக்கு இது ஆதரவாகவும் அவங்களுக்கு சாதகமாகலாம் நாங்கள் இல்லை அப்படிங்கிறத அந்த காவல்துறையும் மிக தெளிவாக சொல்றாரு.
பாதகமாகவும் சாதகமாகவும்.
சாதாரணமாக இந்த திராவிட மாடல் அரசு போலீஸாக இருக்கட்டும் தாசில்தாராக இருக்கட்டும் பல நேரங்களில் சாதகமாக முஸ்லாமியர்களுக்கு பயந்து கொண்டு, ஆனால் இந்த விஷயத்துல அவங்க சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம், இதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது, அந்த தாசில்தாருக்கு என்ன அழுத்தங்கள்லாம் ஆளும் தரப்பினால் வரப்போகிறதுங்கிறது போக போதான் தெரியும். அப்படி ஒரு பட்சத்தில் இருந்தா அந்த தாசில்தார் பக்கத்துல இந்துக்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை.
ரெண்டாவது இந்த எலெக்ஷன் வேற வருதுங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கணும்.
ஆஹ் அதை வச்சுதான் இது எல்லாம் முடிஞ்சு அவர் சட்டத்தை சொல்றாரு, காவல்துறை அதிகாரி என்ன ப்ரொசீஜருங்கிறத சொல்றாரு. ஆனா அந்த முஜிபுர் ரஹ்மானுங்கிறவர் அப்படியே மண் மல்லு கட்டுறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா சார், அங்கே கோயில் இருக்க பகவதி அம்மன் கோயில், நாங்கள் தான் சார் டைல்ஸ் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம்.
ஸ்பான்சர்டு
இப்போதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சீர்வரிசை எடுத்து வரும் இஸ்லாமியர்கள், ரோஸ் மில்க் கொடுக்கும் இஸ்லாமியர்கள், இந்த சீர்வரிசை ஏன் தூக்கிட்டு வராங்க, ரோஸ் மில்க் ஏன் கொடுக்குறாங்க, தண்ணி பாட்டில் ஏன் கொடுக்குறாங்க, பிரியாணி ஏன் போடுறாங்க, இப்படிங்கிறதெல்லாம் இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் சேர்த்து தான். ஏன்னா அதை வந்து அவர் கோட் பண்றாரு, நான் தான் அவங்களுக்கு டைல்ஸே வாங்கிட்டு இப்படி இருக்கிறவங்க அந்த இடத்துல நாங்கள் பிரச்சனை பண்ணணும்னு இந்த மசூதியை நாங்கள் இது பண்ணுவோமா அப்படின்னா, யோ நீ போட்டிருக்கிறதே ஷெட்டு, அது வந்து நீ வழிபாட்டு தலமாக கன்வெர்ட் பண்ற, இது சட்டத்துல இடமில்லை அப்படிங்கிறது தான் தாசில்தார் சொல்லக்கூடியது.
ஸ்பான்சர்டு
சரியான நேரத்தில் அங்கே இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இது குறித்து புகார் செய்திருக்காங்க.
அதையும் மீறி நாங்கள் தொழுகை நடத்துவோம், வெள்ளிக்கிழமை ஜும்மா செய்வோம் அப்படின்னு அந்த அடிப்படைவாத அமைப்பு அந்த கோஷத்தோடு அந்த அவங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறப்ப இதற்கு எதிராகவும் நாங்கள் போராடுவோம், முற்றுகையிடுவோம் அப்படின்னு அந்த இந்துக்கள் முடிவெடுத்ததுக்கும் அந்த இந்துக்களுக்கு உறுதுணையாக இருந்த அந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மனு கொடுத்த ராஜ்குமாருங்கிறவர் அங்கே வந்து ஒன்றிய தலைவர் இந்து முன்னணி, அவர் தான் வந்து போலீஸ்லையும் தரப்புக்கும் புகார் கொடுத்துருக்கார், வேணும்னே செய்கிறாங்கன்னு. உள்ளூர் மக்கள் சார்பாக மோகன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த விழிப்போடு இருந்த இந்துக்கள், அந்த இந்துக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திய இந்து முன்னணி ஆகிய அனைவருக்கும் நம்முடைய நன்றிகளும் பாராட்டுதல்களும். இப்போது வரை சரியாக ஒரு நடவடிக்கை எடுத்த அந்த காவல்துறை அதிகாரி தாசில்தார் அவர்களையும் நம்ம பாராட்டுறோம். அவர்களுக்கு இனிமேல் அரசு தரப்பிலிருந்து ஏதாவது அழுத்தம் வந்தா முஸ்லிம்களுக்கு அடிபணிந்து செல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு உத்தரவு அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, ஏன்னா அந்த பகுதி இப்ப திருப்பூருங்கிறதுனால நமக்கு ஒரு டவுட் வருது, அங்க ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் சட்டவிரோத இதை இடிக்க போகும் பொழுது இங்க சட்ட விரோத சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு முதல்வருக்கே கடிதம் எழுதியவர்.
ஏற்கனவே அங்க ஒரு சட்டவிரோத மசூதி செல்வராஜ்.
அதனால அந்த தாசில்தாருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுத்தாலோ அந்த போலீஸ் அதிகாரிக்கு ஏதாவது அழுத்தம் கொடுத்தா இந்துக்கள் நாம் அவர்களுக்கு துணை, நம்ம இந்த துணை நிற்கலைன்னா அவங்களுக்கு வேற யார் சப்போர்ட், ஏன்னா இந்த அரசு அவங்களுக்கு ஆதரவாக இருக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆகவே நாம் தொடர்ந்து அந்த பிரச்சனையை கண்காணிக்க வேண்டும். இந்த காவல்துறைக்கு ஒரே ஒரு நம்ம ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம், தொடர்ச்சியாக இந்த சுன்னத் ஜமாத் ஒரு சில அமைப்பினர் ஒவ்வொரு இடங்கள்லையும் தேவையில்லாத பிரச்சனையை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை முளையிலேயே கிள்ளி எறிந்தால் இந்த நாடு, நீங்க சொல்றீங்கல்ல தமிழகம் ஒரு அமைதி பூங்கா, அது இல்லைங்கிறது எங்களுடைய வாதம். ஆனாலும் உங்களுடைய ஒரு அபிலாஷையாவது அது இதை முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிட்டிங்கன்னா அது நடக்கும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை.